இன்றைய வசனம் சங்கீதம் 142:4. என்னை அறிவார் ஒருவரும் இல்லை, எனக்கு அடைக்கலம் இல்லாமல் போயிற்று, என் ஆத்துமாவை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்று நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். தாவீது கெபியில் இருக்கும்போது பண்ணுகிற அந்த விண்ணப்பமாய் இருக்கிறது பிரியமானவர்களே. இன்றைக்கு அவர் சொல்கின்றார், என்னை அறிவார் ஒருவரும் இல்லை, எனக்கு அடைக்கலமும் இல்லாமல் போயிற்று, என் ஆத்துமாவை விசாரிக்கிறதற்கும் ஒருவரும் கூட இல்லை என்று சொல்லி தாவீது சொல்கின்றார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நாம் கூட அநேக நேரங்களிலே நினைக்கிறோம், என்னை விசாரிக்க யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, எந்த உறவுகள் இருந்தாலும் கூட எங்களை கவனிப்பதில்லை, ஐயோ என்னுடைய கஷ்டத்திலே யாரும் பங்கு கொள்வதும் இல்லை, ஏன் எனக்கு இப்படிப்பட்டதான ஒரு நெருக்கம், ஏன் எனக்கு இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை என்று சொல்லி கூட அநேக நேரங்களிலே ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட நினைக்கலாம் பிரியமானவர்களே. ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலைகளிலே, ஐயோ நாம் இந்த பாதைகளிலே எப்படி கடந்து செல்வது, இந்த காரியத்திலே எனக்கு யாராவது உதவி செய்ய மாட்டார்களா, யாராவது என்னை விசாரிக்க மாட்டார்களா, யாராவது எனக்கு ஒரு ஆறுதல் சொல்ல மாட்டார்களா, ஏதாவது ஒரு ஆறுதலான வார்த்தைகளை என்னோடு கூட பேச மாட்டார்களா என்று சொல்லி அநேக நேரங்களிலே நாம் நினைப்பது உண்டு பிரியமானவர்களே. ஆனால் எந்த ஒரு மனிதன் உதவி செய்யாமல் போனாலும், ஆறுதல் சொல்லாமல் போனாலும், நமக்கு ஒருவர் ஆறுதலின் தேவன் இருக்கிறார், நம் கர்த்தர் பிரியமானவர்களே. நமக்கு உதவி செய்ய இக்கட்டு நேரத்திலே, ஆபத்து நேரத்திலே, கலங்கி நிற்கிற நேரத்திலே உதவி செய்ய நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். நம் தேவன், நம் இயேசு கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார் பிரியமானவர்களே. அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை தருவார், உதவி செய்வார். எந்த ஒரு காரியத்தில் ஒருவேளை எனக்கு என்னை தேற்றுவதற்கு, எனக்கு ஆதரவு செய்வதற்கு, எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்களோ, இயேசப்பாவை நோக்கி நீங்க கூப்பிடுங்க பிரியமானவர்களே. 1 பேதுரு 5:7 கூட அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையோ, எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்க நெருக்கத்தோடு இருக்கிறீங்களோ, அந்த காரியத்துல நீங்க கர்த்தரிடத்துல சொல்லிருங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவர். மனிதன் விசாரிக்காமல் போனாலும் கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவர். நிச்சயமாக உங்கள் கவலைகள், உங்கள் பாரங்களை எல்லாம் நீங்க கர்த்தரிடத்துல சொல்லும் பொழுது அவர் எளிமையாக உங்களுக்கு புரிந்து கொள்வார். அது உங்கள் பாரங்களை எல்லாம் நீக்கி உங்களுக்கு ஒரு சமாதானத்தை தந்து, உங்கள் தேவைகளை சந்தித்து, உங்களுக்கு நிம்மதியை தந்து உங்களை வாழ வைக்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். விசாரிப்பதற்கு ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம் கர்த்தர், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து ஒருவரே பிரியமானவர்களே. அப்படியாக நீங்களும் உங்கள் கவலைகளை எல்லாம் கர்த்தரிடத்துல சொல்லுங்க, அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.